விடை கிடைத்துவிட்டது. ஆசிரியர் பாரத தேவி, வாசிப்பவர் கீர்த்தனா. போன பகுதியில நம்ம லல்லி, ரஞ்சனி, கதிர் மூணு பேரும் அவங்க காதலை இழக்கவும் முடியாம கல்யாணத்தை ஏத்துக்கவும் முடியாம என்ன பண்றதுன்னு தெரியாம தத்தளிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். கூடவே நம்ம கதிருக்கு ரஞ்சனி மேல ஒரு தப்பான அபிப்பிராயம் வந்திருக்கு அப்படின்றதையும் பார்த்தோம். சரி வாங்க, அந்த தப்பான அபிப்பிராயம் மாறுமா இல்லை தொடருமா அப்படின்றத கதைக்குள்ள போய் தெரிஞ்சுக்குவோம். பெரியவர்கள் எல்லோரும் நிறைந்த வயிறோடும் வெற்றிலை போட்ட சிவந்த வாயோடும் நகைகளை பார்ப்பதற்கு ஆவலோடு இருக்க அவர்களின் நடுவில் வேண்டா வெறுப்பாய் லலிதா உட்கார்ந்திருக்க உடம்பு முழுக்க வெம்மை படர்ந்து அவளை சுட்டது. முகத்தில் அத்தனை உணர்ச்சிகளும் உறைந்து போயிருக்க வயிற்றின் நினைவு மட்டும் அவள் முன்னே மலையாய் எழுந்து நின்று அவளை மூச்சு திணற வைத்துக் கொண்டிருந்தது. இதோ இந்த ஆரம் மட்டும் பத்து பவுனு சுத்த தங்கம் வாங்கி செய்ய கொடுத்தது என்று சொல்லிக்கொண்டே எடுத்து காட்டிய போது எல்லோருடைய கண்களும் அதன் அழகில் விரிந்தன. அதை கையில் வாங்கி பார்த்த ராஜேஸ்வரி, மாடல் ரொம்ப அழகா இருக்கு, என்ன லலிதா என்று அவளிடம் காட்டிய போது, நல்லாதமா இருக்கு என்றாள் நகையில் வாங்கி பார்க்காமலேயே. என்ன பொண்ணுமா நீ, கொஞ்சம் கூட உணர்ச்சி வசப்படாம ஆசைப்படாம உன்னால எப்படி இருக்க முடியுது? அதானே லலிதா, ஆம்பளையான எனக்கே அந்த நகைய வாங்கி கழுத்துல போடாட்டி கூட கையில வச்சு அழகு பார்க்கணும் போல இருக்கு. நீ என்னன்னா உன் மாமா சொன்ன மாதிரி எந்த உணர்ச்சியும் இல்லாம இருக்கியே என்று என்றுமே அவளை கோபிக்காத சதாசிவமே கோபப்பட லலிதாவிற்கு அழுகை வந்து விட்டது. ஆமா, இவளை பத்தி உங்களுக்கு தெரியாது, அதான் இப்படி சொல்றீங்க. முதல்ல எதையுமே பிடிக்காத மாதிரி தான் இருப்பா, பிறகு பார்த்தா நாள் முழுக்க அதை பத்தியே தான் பேசிக்கிட்டு இருப்பா. பெரிய ஊமை கள்ளி என்று ரஞ்சினி சொன்னதும் பிள்ளை தாங்கிய வயிற்றில் ஒரு குத்து விட்டது போல் இருந்தது லலிதாவிற்கு. ரஞ்சனியின் குணம்தான் எப்படி மாறுகிறது! இவ்வளவு நேரமும் மாப்பிள்ளையை மாற்றியதற்காக வெறுப்போடு கண்ணீர் விட்டு கசிந்து உருகினாள். இப்போது எப்படி அவளால் பேச முடிகிறது? ஹம், இந்த தாலி கொடி ஏழு பவுன் என்று இன்னொரு செயினை கௌரி எடுத்துக்காட்ட சதாசிவம் விண்ணில் பறந்து கொண்டிருந்தார். கூட பிறந்த தங்கையின் வீட்டில் பெண்ணை கொடுக்கப் போகிறோம் என்ற எண்ணமே அவரிடம் குற்றால ஜில்லிப்பை வரவழைத்திருந்தது. அதோடு மாப்பிள்ளைக்காரர்கள் கேட்கும் நகையை போட முடியாமல் எத்தனையோ பெண்ணை பெற்றவர்கள் வட்டிக்கு வாங்கி அதிலிருந்து மீள முடியாமல் தவிக்கும் போது இப்படி நகையாய் அள்ளிக்கொண்டு வந்து போடும் தங்கை யாருக்காவது கிடைப்பாளா?
அண்ணா, இந்த வளையல் நாலு பவுனு, எப்படி இருக்குன்னு பாருங்க என்று கௌரி சொன்னபோதுதான் அவர் நினைவு கலைந்தார். அம்மா, என்கிட்ட எதுவும் கேட்காதே, நான் ரொம்ப கொடுத்து வச்சவன், இதுக்கு மேல எனக்கு எதுவும் சொல்ல தெரியல என்றார் கரையும் குரலில். சந்தோஷமும் பரவசமும் அவரை மொத்தமாய் ஆட்கொண்டிருந்தது. என்னண்ணா, இன்னைக்கு நான் உனக்கு செய்யறேன்னா நீ நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு செய்ய போற, இதுக்கு எதுக்கு இப்படி கலங்கிட்டு என்றவள், மதனி, இந்த மாடலெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணது யாருன்னு நினைச்சீங்க என்று கேட்ட ராஜேஸ்வரி ஆவலோடு, யார நீ பார்த்திருக்க போறாங்க, என் அண்ணன் தான் என்றதும், அதுதான் இல்ல, நீ சொல்லு ரஞ்சனி என்றாள். ரஞ்சனி முகம் முழுக்க இல்லாத மகிழ்ச்சியை வரவழைத்தவாறு, வேறு யாரு சொல்லியிருக்க போறாக அத்தை, அது நீங்க தான் என்றாள் புகழ்ச்சியோடு. அதுதான் இல்லையாக்கும், எல்லாம் கதிர் தேர்ந்தெடுத்த மாடலாக்கும் என்று கௌரி சொல்லவும் பொய் பொய் என்று கத்த வேண்டும் போல் இருந்தது ரஞ்சனிக்கு. கதிர் நிச்சயமா இதில் தலையிட்டிருக்க மாட்டார். நீங்கள் தான் கல்யாணம் என்ற பெயரில் எங்கள் மூணு பேர் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் கெடுத்து விட்டீர்களே என்று அவள் நினைத்து கொண்டிருக்கையில், உங்களையெல்லாம் பார்த்தா ஒரு குமரி பொண்ணுக இருக்கிற வீடாட்டமே தெரியல என்றாள் கௌரி. ராஜேஸ்வரி திடுக்கிட்டாள். என்ன நீ சொல்றீங்க? பிறகென்ன, இப்படி நகையை பார்த்து மத்த பொண்ணுங்கன்னா எவ்வளவு ஆசையா வாங்கி போடுவாங்க தெரியுமா? இங்க என்ன, உங்களுக்கும் எனக்கும் ஆச்சிலும் கொஞ்ச நேரம் நம்ம கழுத்துல போட்டுட்டு பார்க்கலாமேன்னு ஆசை இருக்கு. ஆனா என் மருமகளுக்கு கொஞ்சம் கூட அந்த ஆசையே இல்லையே என்று அங்கலாய்க்கவும் ரஞ்சனி குறுக்கிட்டாள். அத்தை, நீங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க. அக்கா எப்பவுமே இப்படித்தான், எந்த புதுசையும் போட விரும்ப மாட்டா. அது அவளுடைய பொருளா இருந்தாலும் சரி, நான் தான் போட்டு பார்ப்பேன். அம்மா கிட்ட திட்டு வாங்கிட்டே இப்ப கூட எனக்கு ஆசையாதான் இருக்கு. ஆனா முதன் முதலா அவளுக்காக, அதுவும் கல்யாணத்துக்குன்னு எடுத்திருக்கீங்க, அதுதான் எப்படி போடுறதுன்னு யோசிக்கிறேன் என்று சொன்னதும் கௌரிக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. என்ன ரஞ்சனி இப்படி சொல்ற? அவ வேற நீ வேறயா? ரெண்டு பேரும் ஒண்ணுதான், நீ போடு. தன் பொண்ணுக்கு நகை போட்டு பார்க்கறத எந்த தாயும் ரசிப்பாள். நான் உனக்கு மாமியாரா வரப்போறவளானாலும் நானும் உன் அம்மா மாதிரிதான். இந்தா போட்டுக்க சாமி, நான் கண்குளிர பாக்கிறோம் என்று எல்லா நகையும் எடுத்து கொடுத்தாள். ரஞ்சனிக்கு கதிர் கிடைக்காமல் போனதில் கவலை இருந்தாலும் இந்த நகைகளை பார்க்கையில் எல்லா பெண்களுக்குமே உண்டான ஆசை இருக்கத்தான் செய்தது அவளுக்கு. ஆனால் ஒவ்வொரு நகையையும் எடுத்து கௌரி காண்பிக்கையில் தனக்குள் மானசீகமாக போட்டு பார்த்து கொண்டுதான் இருந்தாள். அதே நகைகள் இப்போது அவள் கைக்கு கிடைக்கவும் ஆசை ஆசையாய் வாங்கி கழுத்திலும் காதிலும் கைகளிலும் அணிந்து பார்த்தவளுக்கு சட்டென்று கதிரின் ஞாபகம் வந்துவிட்டது. அவன் அழகை ரசிப்பவன், ஆராதனை செய்பவன். தலையில் சாதாரணமாக ஒற்றை ரோஜா சொருகியிருந்தால் கூட அதை எவ்வளவு அழகாக ரசிப்பான். நெற்றி பொட்டை மையிட்ட கண்களை என்று சதா ரசித்து கொண்டுதான் இருப்பான். ரஞ்சனி கூட ஒரு முறை, நீ எல்லாம் பொன்னாய் பிறக்க வேண்டியவன், எப்படியோ ஆணாய் பிறந்து விட்டாய் என்று சொன்னதும், நோ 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 நோ, நீ தப்பா புரிஞ்சுகிட்ட ரஞ்சனி, நான் அழகை ரசிப்பவன், பிறர் அழகாய் இருப்பதை ரசிப்பேன் என்றான். அப்ப இனிமே நீ மத்தவங்க சாப்பிட்றதை மட்டும் ரசிச்சுக்கிட்டு இரு, நீ சாப்பிடாதே என்று அவள் சொல்ல கலகலவென்று சிரித்தான். என்ன மாதிரியெல்லாம் பேசி பழகி இருக்கிறோம், என்ன மாதிரியெல்லாம் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று நினைத்திருக்கிறோம் என்று நினைக்கையில் ரஞ்சனிக்கு குபுக்கென்று கண்களில் கண்ணீர் திரண்டு நிற்க கௌரி பதறிப்போனாள். என்ன ரஞ்சனி, அலறியா என்று கேட்டவாறு அவள் முகத்தை ஏந்தி அவள் விழிகளை பார்த்தபோது ரஞ்சனியின் கண்ணீர் இமைகளினூடே முத்து காட்டிக் கொண்டு நின்றது. கௌரி ஆதரவோடு ரஞ்சனியின் தோளை தொட்டாள். எனக்கும் மனசுன்னு ஒன்று இருக்கு ரஞ்சனி, அதோ உங்க வயசையெல்லாம் தாண்டி வந்தவள்தான் நான். ஆனாலும் வாழ்க்கையில் இந்த மாதிரி வரும் இடையூறுகளை நீங்கள் தாங்கிதான் ஆக வேண்டும். இருப்பு என்று தெரிந்தும் அதில் கையை விட்டு முடமாகி கிடப்பதை விட முன் எச்சரிக்கையாக இருப்பது எவ்வளவோ நல்லது இல்லையா? இப்போது இந்த மாதிரி விஷயங்கள் உங்கள் நெஞ்சத்தை காயப்படுத்தி கொண்டு இருந்தாலும் கூட வரும் நாட்களும் மாதங்களும் வருஷங்களும் அதுக்கு மருந்தாகி சிறு வடு கூட இல்லாமல் உங்கள் காயத்தை ஆற்றிவிடும். ஆனால் சில விஷயங்களில் விதிகளில் புறம் தள்ளிவிட்டு நம் இஷ்டத்திற்கு வாழ்க்கையை அமைத்து கொண்டோமானால் பின்வரும் விளைவுகளை நம்மால் தாங்க முடியாது. இளமையில் வரும் கஷ்டங்களும் நஷ்டங்களும் வானத்தில் பட்ட மின்னல் போல உடனே மறைந்து போகும். ஆனால் முதுமையில் வரும் கஷ்டங்கள் தேகத்தில் பட்ட மின்னலைப் போல நம் அங்கத்தையே சூறையாக்கி கோரப்படுத்திவிடும் என்று கௌரி சொன்ன வார்த்தையை கேட்டபோது அந்த வார்த்தைகள் லலிதாவிற்கும் ரஞ்சினிக்கும் ஆறுதலாக இருந்தது. அம்மா, அத்தைகிட்டையும் மாமா கிட்டையும் சிரிப்பு வராமலேயே சிரிச்சு, பேச்சு வராமலேயே பேசி, புகழ முடியாமலேயே புகழ்ந்ததுல தலை அப்படி வலிக்குது. நான் கொஞ்சம் வெளியே போய் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் பேசிட்டு வந்தா தான் எனக்கு மனசு சரியாகும் என்று புறப்பட, எனக்கு கூட தலை வலிக்குதுமா என்றாள் லலிதா. எனக்கும் கூட உடம்பு களைப்பாதான் இருக்கு, நான் போய் எல்லோருக்கும் காஃபி போட்டுட்டு வாரேன் என்று எழுந்தாள் ராஜேஸ்வரி. அம்மா, உன் காஃபி லேசான தலைவலியைத்தான் போக்கும். இப்போ எனக்கு இருக்கிற தலைவலி கபால தலைவலி. கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வந்தாதான் நல்லா இருக்கும். நீ உன் செல்ல மகளுக்கு காப்பி போட்டு கொடு, நீயும் குடி என்றவள் செருப்பை மாட்டிக்கொண்டு புறப்பட்டாள். அவள் போகும் வரை பொறுத்திருந்த லலிதா காப்பி போட போன அம்மாவை தடுத்தாள். அம்மா, கொஞ்சம் இப்படி உட்காருமா, உன்கிட்ட ஒரு விஷயம் கேட்கணும். ராஜேஸ்வரி அலுப்போடு உட்கார்ந்தாள். நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு தெரியும் என்று சொன்னதும் லலிதா கண்களை அகலமாக்கி பெரிதாக விழித்தாள். அத்தை கிட்ட நான் தலைக்கு ஊத்தினதா ஏமா பொய் சொன்னேன்னு தானே கேட்க போறே? லலிதாவின் விரிந்த கண்களில் ஆச்சரியம் புகுந்து கொண்டது. எப்படி இவ்வளவு சரியா சொல்றே? நீ ரொம்ப தீர்க்கதரிசிமா. ஒரு அரிசியும் இல்ல, உனக்கு தான் ஒரு பொய் பேசிடக்கூடாதே. நீதானமா அப்படி எங்க கிட்ட சொல்லி வளர்த்தே? ஆமா, அதுக்காக ஆயிரம் பொய் சொல்லி ஒரு கல்யாணத்தை முடிச்சு வைன்னு ஒரு பழமொழியே எதுக்கு வச்சிருக்காங்க? ஏதோ ஒரு காலத்துல அப்படி சொன்ன பழமொழியை இப்ப யாரும் யூஸ் பண்ணாதீங்கம்மா. எதுக்காக அப்படி சொல்றே? அப்ப காலத்துல மனிதர்கள் எல்லாம் பாசம் பந்தம் சொந்தம்னு இருந்தாங்க. இப்ப யாரும் அப்படி இல்லையா? இல்லை, கண்டிப்பா இல்லை. பணத்தை மட்டுமே தங்களுடைய சொந்த பந்தமாக நினைக்கிறவங்க தான் ரொம்ப இருக்காங்க. பணம் இருந்தா எல்லா சொந்தங்களும் வந்துரும்னு நினைக்கிறாங்க. முன்னால மக்கள் எல்லோரும் முளைச்சு சாப்பிடணும்னு தான் நினைச்சாங்க. பெரிய பெரிய தலைவர்கள் கூட பண ஆசையே இல்லாம தங்க கிட்ட இருக்கிற பணத்தை கூட ஊர் மக்களுக்காக கொடுத்து நல்லது செஞ்சாங்க. அதோட எய்ட்ஸ் மாதிரி நோயும் இல்லை. விவசாயிகள் நிறைய இருந்தாங்க. பூமியில விதவிதமா தானியங்களும் காய்கறிகளும் போட்டு எங்கே பார்த்தாலும் கடல் மாதிரி பச்சை கம்பளம் விரிச்சிருந்தது. அதோட வேர்கள் பூமி தாயை குளிர வச்சிருந்தது. தன் உடம்பாலே வளர்ற குழந்தைகளை பார்த்து பார்த்து ஆனந்தமும் சந்தோஷமும் அவளுக்குள் பொங்கி போயிருந்தது. அதனால நோய்ங்கிற பேய் அங்கங்கே விளையாடி கொண்டுகிட்டு இருந்ததே தவிர கொடிய நோய்னு எதுவுமே இல்லை. இப்ப வீடு கட்டுறேன்னு விவசாயத்தை எல்லாம் அழிச்சு நிலங்களை எல்லாம் கல்லாலும் இரும்பாலும் இறுக்கி இறுக்கி அந்த கோபத்துல பூமி தாய் கொதிச்சு போயிருக்கு. ராஜேஸ்வரிக்கு லலிதாவின் பேச்சு சலிப்பை கொடுக்க, இப்ப நீ என்னதான் சொல்ல வார? அதனால இல்லாத நோயெல்லாம் ஒரு மனிதனுக்குள்ள இருக்கு. இப்பவெல்லாம் ஆயிரம் பொய்யே சொல்ல வேண்டாம், அவனை ஒரு டாக்டர் கிட்ட செக்கப் பண்ணுனா போதும். சரி, இப்ப சொல்லு, எதுக்காக அப்படி ஒரு பொய்ய சொன்னம்மா? எல்லாம் காரியமாதான். கல்யாணம் நெருங்கிக்கிட்டு வார நேரத்துல வேற என்ன செய்ய சொல்ற? அதான் அப்படி ஒரு பொய்யை சொன்னேன். சரி, நீ சொன்னது பொய்ன்னு அவங்களுக்கு தெரிஞ்சிட்டா எப்படி தெரியும்? நீயும் நானும் சொன்னாதானே தெரியும். நீயும் சொல்ல போறதில்ல, நானும் சொல்ல போறதில்ல. அதனால உனக்கு ஒன்பது மாதம் ஆன பிறகு நான் சொன்ன பொய் உதவும் என்று ராஜேஸ்வரி சொல்ல அதிர்ந்து போனாள் லலிதா. அம்மா, நான் தப்பு செஞ்சதுக்கு நான் தான் காரணம்.
அதனால நான் மட்டும்தான் அந்த தண்டனையை அனுபவிக்கணுமே தவிர இன்னொருத்தருக்கு அந்த தண்டனையை கொடுக்கவே, அதுவும் கதிருக்கு நம்பிக்கையை துரோகம் செய்யவோ என்னால முடியாது என்று லலிதா சொன்னதை கேட்டு கொதித்து போனாள் ராஜேஸ்வரி. அப்ப போடி, போய் அந்த கதிர்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு வா. அப்படி நீ சொல்லிட்டு வரும்போது இந்த வீட்டுக்குள்ள ரெண்டு பணம் கிடக்கும், பார்த்து சந்தோஷப்படு அம்மா என்று அலறினாள் லலிதா. அலறிய மகளை திரும்பி பார்த்தாள் ராஜேஸ்வரி. அவள் முகத்தில் கோபம் கொழுந்து விட்டு எரிந்தது. அவள் பிறந்த இத்தனை வருஷங்களாகியும் அம்மாவின் முகத்தில் இப்படி ஒரு கோபத்தை லலிதா பார்த்ததே இல்லை. இந்த பாரு லலிதா, இப்ப நான் சொல்றேன் கேட்டுக்கோ. உன் முடிவுப்படிதான் நீ நடக்க போறேன்னு சொன்னா இனிமே நீ என்னை அம்மான்னு கூப்பிடாதே என்று சொல்லிவிட்டு விருட்டென்று திரும்பி போக அவள் பின்னால் மீண்டும் அம்மா என்று லலிதா அலறுவது கேட்டது. கல்யாணத்திற்கான நாள் நெருங்கிக் கொண்டிருந்தது. கல்யாணத்திற்குண்டான மாப்பிள்ளையின் சந்தோஷமே இல்லாமல் மகன் சோர்ந்து சோர்ந்து உட்கார்ந்திருப்பதும் பிரம்மை பிடித்தாற் போல ரொம்ப நேரமாய் கூப்பிட்டால் கூட கேட்காமல் எங்கேயோ பார்த்து கொண்டு இருப்பதை பார்க்கையில் துரைசாமிக்கு வருத்தம் மட்டுமில்லை, பயமாகவும் இருந்தது. அதோடு அவன் சரியாக சாப்பிடுவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை என்று துரைசாமிக்கு தெரிந்தபோது இப்படி ஒரு கல்யாணம் தேவையா என்றே அவருக்கு தோன்றியது. பேசாமல் ஜோசியக்காரன் சொன்ன விஷயங்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு தான் பேசியபடியே கதிர்க்கு ரஞ்சனியை கட்டி வைத்து விடலாம் என்றுதான் தோன்றியது. ஆனால் கண்ணுக்குள் விழுந்துவிட்ட தூசி போல் ஜோசியரின் வார்த்தைகள் அவர் நெஞ்சின் ஒரு பக்கம் இடியாய் இடித்துக் கொண்டிருந்தது. தன் மகன்களின் இப்போதைய துக்கத்தை பார்க்க முடியாமல் அவரவருக்கு விருப்பமான பெண்ணை முடித்துவிட்டால் இந்த நிமிஷத்திற்கு மட்டுமல்ல, இன்னும் கொஞ்ச நாளைக்கு சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் வருங்காலத்தில் ஜோசியர் சொன்னபடியே ஒருவேளை நடந்துவிட்டால் நடந்துவிட்டால் என்ன நடந்துவிடும். ஏனென்றால் இதுவரையிலும் முத்திரை குத்திய மாதிரி அவர் சொன்ன வார்த்தைகள் பிசகாமல் நடந்திருக்கிறதே. அப்படி நடந்துவிட்டால் இப்போது இருக்கும் துக்ககாலம் பூராவும் அவர்களிடம் தங்கிக் கொள்ளும். அதை அவர்களால் தாங்க முடியுமா? அத்தனையும் உறுத்தும் மனசாட்சியின் சிதைவோடு அவர் பார்த்து கொண்டுதானே இருக்க வேண்டும். விதி என்பது அவர் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் புகுந்து கொண்டால் அவரால் என்ன செய்ய முடியும்? நாம் செய்யும் செயல்களை மாற்றலாம், விதியை மாற்ற முடியுமா? முடியாது. தெரிந்தே தன் பிள்ளைகளை வேதனையில் தள்ள முடியாது என்றே அவர் நினைத்தார். அதுவும் இல்லாமல் இது பிள்ளைகளின் இளமையான காலம். இப்போது அவர்களால் வாழ்க்கையை விட்டுவிட்டு வெறுமையாக பார்த்து கொண்டிருக்க முடியாது. எப்படியும் பழைய சம்பவங்களை தங்கள் மனதின் ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வைத்துவிட்டு மனைவியோடு வாழ்ந்துதான் ஆவார்கள். ஒரு குழந்தை பிறந்துவிட்டால் பழைய சம்பவங்கள் எல்லாம் நிச்சயம் மறந்தே போவதோடு அது ஒரு கேலிக்கூத்தான காரியமாக கூட ஆகிவிடும் என்று நினைத்தவர் மாடியில் தன்னந்தனியாய் உட்கார்ந்திருக்கும் கதிரை தேடி போனார். கல்யாண சந்தோஷமே களை கட்டி இருந்தது நம்ம சதாசிவத்திற்குத்தான். பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி குதித்தானாம் என்ற பழமொழிக்கு ஏற்றார்படி முகமெங்கும் மகிழ்ச்சியும் உற்சாகமும் பொங்க ஆபீஸிற்கு ஒரு மாதத்திற்கு லீவை போட்டுவிட்டு தங்கை வீட்டுக்கும் தன் வீட்டுக்குமாய் சர் சர் என்று பைக்கில் அலைந்து கொண்டிருந்தார். கல்யாண பெண்களான ரஞ்சனியும் லலிதாவும் கண்ணீரோடு ஆளுக்கு ஒரு மூலையில் சுருண்டு கிடக்க, இவர் எதற்காக இப்படி குதித்து கொண்டு அழுகிறார் என்று நினைத்த ராஜேஸ்வரிக்கு கோபம் பொங்கியது. இன்னைக்கு சாப்பிட வரட்டும், ஒரு போடு போட்டு வைக்கிறேன் என்று அவள் நினைத்து கொண்டிருக்கும் போதே வாசலில் பைக்கை நிறுத்தும் சத்தம் கேட்டது. ராஜேஸ்வரி தனக்குள் கொப்பளித்த கோபத்தை அடக்க முயன்றாள். வெளியே இருந்து வார மனுஷனுக்கு முதல்ல வயிறு நிறைய சோறு போட்டு அவங்க திருப்தியா சாப்பிட்ட பிறகுதான் நம்ம மற்ற விஷயங்களை பத்தி பேசணும் என்று ராஜேஸ்வரிக்கு அவள் அம்மா அடிக்கடி சொல்வது ஞாபகத்திற்கு வந்தது. அதனால் பல்லை கடித்துக்கொண்டு சாப்பாடு வைப்பதற்கு தயாராக இருந்தாள். ஆனால் சதாசிவமோ ராஜி ராஜி என்று கூப்பிட்டு கொண்டே உள்ளே வந்தார். அவர் முகம் முழுக்க சந்தோஷம் பூத்து கிடந்தது. இருபது வயது இளைஞனாக உடம்பிலும் துள்ளல் துருதுருத்தது. அவள் என்ன என்று கேட்கும் முன்பே, ரஞ்சனி வீட்டுல இருக்காளா என்றார் அவசரமாக. அவ வீட்டுல இல்ல, லலிதா தான் இருக்கா. லலிதா தான் எப்பவும் வீட்டுல இருப்பாளே, இந்த ரஞ்சனி தான் என்றவர் லஞ்சனியின் நம்பரை செல்லிலிருந்து எடுக்க முற்பட்டார். இப்ப எதுக்காக அவளை தேடுறீங்க? முதல்ல உங்ககிட்ட தான் சொல்லணும்னு நினைச்சேன், அதுக்குள்ள மறந்தே போனேன். என்ன சொல்ல போறீங்க? ராஜி, இன்னைக்கு நம்ம குழந்தைகளை கூட்டிட்டு போய் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு அப்படியே சினிமாவுக்கு போயிட்டு வருவோம் என்றார் சதாசிவம். அவர் முகம் ஏக்கம் நிறைந்த குழந்தை முகமாய் உருகியது. கோபத்தின் உச்சியில் நின்று கொண்டிருந்த ராஜேஸ்வரிக்கு அவர் முகத்தை பார்த்த உடனே அவள் கோபமெல்லாம் பறந்து விட்டது. களங்கமே இல்லாமல் ஒரு குழந்தையாக தெரியும் கணவரை பார்க்கையில் அவரை அப்படியே அணைத்துக் கொள்ள வேண்டும் போல் இருந்தது. என்ன ராஜி அப்படி பார்க்கிற? லலிதாவிற்கு கல்யாணமாக போகிறதால அவளை இனிமே நம்ம எங்கேயும் கூட்டிட்டு போகணும்னா கூட கதிர்கிட்ட அனுமதி கேட்கணும். அவனுக்கு ரமேஷ் மாதிரி குணம் கிடையாது. இவன் ஒரு முசுறு பிடிச்சவன். அவளை நம்ம கூட நினைச்ச சமயம் அனுப்ப மாட்டான். அவளே புறப்பட்டா கூட இப்ப நம்ம கூட வார மாதிரி ஃப்ரீயா வர முடியாது. அதனாலதான் சொல்றேன், இப்ப எல்லோரும் ஒன்னா சேர்ந்து கடைசியா ஒரு தடவை போயிட்டு வரலாம்னு சொல்றேன் என்றதும் ராஜேஸ்வரிக்கு சுருக்கென்றது. வயசானா மட்டும் போதாது, உங்க வாயிலிருந்து நல்ல வார்த்தைகளாதான் இனிமே வரணும், புரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் என்ன தப்பா சொல்லிட்டேன், இப்படி முகத்தை தூக்கி வச்சுக்கிறோம்? கடைசியா போயிட்டு வருவோம்னு சொல்றீங்களே, கடைசியா என்ன கடைசி? நம்ம மகளை என்ன தூர ஊர்லயா கொடுக்க போறோம்? இந்தா இருக்க அண்ணன் வீட்டுல தான் கொடுக்க போறோம். அண்ணன் வீடு எப்பவும் நம்ம போயிட்டு வந்துட்டு இருக்க வீடு தானே. சரி, தெரியாம சொல்லிட்டேன், நம்ம இப்ப புறப்படுறோம். நீ ரஞ்சனியை கூப்பிடு, அப்பதான் அவ வருவா என்று சொல்லி முடிக்கும் முன்பே, அப்பா நான் இங்க தானே இருக்கேன் என்று சொல்லிக்கொண்டே வந்தாள் ரஞ்சினி. பாரு ராஜி, நேரம் எப்படி கூடி வருதுன்னு. என்ன விஷயம்பா? இப்ப அதையெல்லாம் சொல்ல நேரம் இல்ல, நீ அம்மா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ. நான் போய் லலிதாவை கூட்டிட்டு வரேனே என்றவாறு லலிதா லலிதா என்று கூப்பிட்டு கொண்டே அவள் அறைக்குள் நுழைந்தார் சதாசிவம். குப்புறப்படுத்தவாறு பல யோசனைகளில் ஆழ்ந்திருந்த லலிதா அப்பாவின் குரல் கேட்டதும் சற்றென்று எழுந்தாள். ஒருவேளை கதிர் வந்திருப்பானோ, அதற்காக தான் இந்த அப்பா கூப்பிடுகிறாரோ என்று நினைத்து பயந்தாள். அந்த பயத்தில் அவளுக்கு என்னப்பா என்று சொல்லக்கூட தோன்றவில்லை. பறக்க பறக்க விழித்து கொண்டிருந்தாள். என்னம்மா இப்படி மிரண்டு போய் படுத்திருக்கே? இல்லப்பா, புஸ்தகம் படிச்சிட்டு இருந்தேன் என்று ஒரு நாவலை தூக்கி காட்டியவள் சிரிக்க முயன்றாள். என்ன பொண்ணு நீ, கல்யாண பொண்ணுனா கலகலன்னு இருக்க வேண்டாமா? எப்ப பாரு அறைக்குள்ளேயே இருந்துகிட்டு உன் முகம் கூட வெளுத்து போச்சு என்றதும் குப்பென்று வியர்த்தது லலிதாவிற்கு. சட்டென மனதிற்குள்ளேயே தான் குளித்த நாளை கணக்கு போட்டு பார்த்தாள். இன்னும் நாற்பது நாள் கூட ஆகவில்லை, அதற்குள் முகம் வெளுத்து விட்டதா? கர்ப்பிணி பெண்ணாக இருந்தால் முகம் வெளுக்கும் என்று சொல்வார்களே. பயம் ஒன்று உருண்டை பந்தாய் வந்து அவள் தொண்டையை அடைத்தது. இப்போதே கண்ணாடியில் தன் முகத்தை பார்க்க வேண்டும் என்று தனக்குள்ளேயே எழுந்த ஆவலை அடக்க முயன்றாள். என்ன லலிதா, எதுவும் பேசாம நிக்கிற? சொல்லுங்கப்பா என்றாள் பதற்றத்தோடு. மகள் திகைப்பதும் பதறுவதும் சதாசிவத்திற்கு புதுமையாக இருந்தது. ஏதாவது நகைச்சுவையாக எல்லோரும் சேர்ந்து பேசிக்கொண்டிருந்தால் ரஞ்சனியைப் போல கலகலவென்று வீடு முழுக்க கேட்கும்படி சிரிக்க மாட்டாளே தவிர்த்து கண்களும் உதடும் சிரிப்பில் மலர்ந்த அந்த முகமே ஒரு பூவாய் விரியும். பூவாய் விரிந்து கொண்டிருக்கும் அந்த அழகை நாள் முழுக்க பார்த்து கொண்டிருக்க வேண்டும் போல் தோன்றும் சதாசிவத்திற்கு. அவளின் சிரிப்புக்காகவே அடிக்கடி ஏதாவது ஜோக் சொல்லிக் கொண்டிருப்பார். நான் இங்கே நின்னா நீ சரிப்பட மாட்டே, முதல்ல நீ வெளியே வா என்று அவளை பிடித்து தள்ளாத குறையாக வெளியே கூட்டி வந்தவர் மனைவியிடம் புகார் அளித்தார். என்ன ராஜி, இவ கல்யாணம் பேசின நாள்ல இருந்து ஆளை மாறிப்போன மாதிரி தெரியுது. நான் வெளியே இருந்து வந்த உடனே அப்பா அப்பான்னு ஓடி வர்றவ ஆபீஸ்ல நடந்த விஷயத்துல இருந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசின விஷயம் வரைக்கும் அத்தனையும் சொல்லி அப்படி அரட்டை அடிப்பா. இப்ப எதுவுமே பேசுறதில்ல. அவ்வளவு ஏன், ஒரு ஆளா முன்னாடி கூட வர்றதில்லையே. எப்ப பார்த்தாலும் அறைக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்குறா. ஏதாவது பரீட்சைக்கு படிக்கிறாளா என்ன? கணவனின் பேச்சு ராஜேஸ்வரியை கூட பயமுறுத்தியது. எதையும் விளையாட்டாய் எடுத்துக்கொண்டு அது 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 ஆண்டவன் நினைச்சது போல நடக்கும் என்று பொறுப்பற்றவராய் தெரியும் இந்த மனுஷனுக்கு கூட மகளின் மாற்றம் தெரிந்துவிட்டது என்றால் தன் அண்ணியான கௌரியின் கூர்மையான பார்வை ஒன்றே போதுமே லலிதாவின் உள்ளத்தையும் உடலையும் கண்டுபிடிக்க. என்னங்க நீங்க இருபது வருஷமா ரமேஷ் தான் உனக்கு மாப்பிள்ளையா வரப்போறான்னு சொல்லிட்டு இப்ப திடீர்னு கதிர் தான் உனக்கு மாப்பிள்ளைன்னு சொன்னா யாருக்கு தான் வருத்தமா இருக்காது சொல்லுங்க என்றாள் எச்சிலை முழுங்கியவாறே. இதெல்லாம் பார்த்தா முடியுமா ராஜி? எத்தனையோ பொண்ணுங்க காதலிச்சவனால கைவிடப்பட்டு வயிற்று பிள்ளையோட இன்னொருத்தன் கூட வாழ்றாங்க. உனக்கு நான், எனக்கு நீனு நகமும் சதையுமா இருக்கிற புருஷன் பொண்டாட்டி கூட டைவர்ஸ் வாங்கிட்டு இன்னொரு வாழ்க்கையை தேடிக்கிறாங்க. நீ ரமேஷை விரும்பின, அந்த விருப்பம் சில காரணங்களால நிறைவேறாம போச்சு. அதனால என்ன, மாமா வீட்டுக்கு தானே மருமகளா போக போற, வேற எங்கேயும் போகலையே என்று சொல்லி முடிக்கும் முன்பே லலிதா அப்பாவின் முன்னால் கையெடுத்து கும்பிட்டாள். அப்பா போதும், இன்னொரு நாளைக்கு உங்க புத்திமதிகளை கேட்டுக்கிறேன். இன்னைக்கு எதுக்காக என்னை வந்து கூப்பிட்டீங்க அத முதல்ல சொல்லுங்க என்றதும் உங்க அம்மா கிட்டேயே கேட்டுக்கோ என்று சொல்லிவிட்டு ரஞ்சனியிடம் திரும்பினார். லலிதா அம்மாவை பார்த்தாள். அவள் பார்வையிலேயே என்ன விஷயம் என்று கேள்வி தொக்கி நின்றது. வேற ஒன்றும் இல்லை, உனக்கு கல்யாணம் ஆயிட்டா அப்புறம் எங்கேயாவது போவதா இருந்தாலும் கதிர்கிட்ட பெர்மிஷன் கேட்கணும். அதனால அப்பா எல்லாரையும் இன்னைக்கு ஒன்னா போய் ஹோட்டல்ல சாப்பிட்டு அப்படியே சினிமாவுக்கு போயிட்டு வரலாம்னு சொல்றாரு. எனக்கு கூட அப்பா சொன்னது பிடிச்சிருக்கு என்று லலிதாவிடம் விளக்கம் சொல்லி கொண்டிருக்க, அம்மா நான் ரெடி, நீங்க ரெடியா என்று கேட்டவாறே சமுக்கி வைத்து தேய்த்த சுடிதாரில் பளபளப்பாய் அழகாக வந்து நின்றாள் ரஞ்சினி. அவளை பார்த்த ராஜேஸ்வரிக்கு கிளைகள் எங்கும் பூத்து குலுங்கும் பூச்செடிதான் ஞாபகத்திற்கு வந்தது. அவளுக்கு எவ்வளவு துக்கம் இருக்கும், இருந்தாலும் பெற்றோர்களை திருப்திப்படுத்துவதற்காகவே இந்த மாதிரியான பொய்யான முகமூடி ஒன்றை போட்டுக்கொண்டு சந்தோஷமாக இருப்பது போல் பாவலா பண்ணுகிறாள். லலிதா மாதிரி வீட்டிற்குள் முடங்கி கிடப்பதற்கு இது எவ்வளவோ தேவலாம் என்று நினைத்தவள், என்ன லலிதா, நான் சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு பேசாம நின்னா எப்படி? ரஞ்சனிய பாரு, அப்பா சொல்றதுக்குள்ள புறப்பட்டு வந்துட்டா, நீயும் புறப்படு. அப்பா சொன்ன மாதிரி இனி இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்குமோ என்னமோ தெரியல என்றாள்.
லலிதா வழக்கம் போல், எனக்கு வெளியே வர மூடே இல்லம்மா, எல்லோரும் போயிட்டு வாங்க, நான் வீட்டில் இருக்கேன் என்றாள். லலிதாவை மட்டும் தனியாக விட்டுவிட்டு போக ராஜேஸ்வரிக்கு பயமாயிருந்தது. ஏற்கனவே சாவதற்கு இரண்டு மூன்று தடவை முயற்சி செய்தவளாயிற்றே, இப்போது எல்லோரும் போய்விட்டால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொண்டு ஏதாவது செய்து கொண்டால்? அப்படி செய்யக்கூடியவள் தான் இவள். தான் செய்த தவறை நினைத்து நினைத்து தூக்கமில்லாமல் அவள் படுகிற வேதனையை நன்றாகவே தெரிந்திருந்தும் அவளை விட்டு எப்படி போவது? ஏற்கனவே சிறு துயரத்தை கூட தாங்க முடியாதவள் எப்போது தனிமை கிடைக்கும், இந்த துயரத்திற்கு ஒரு முடிவு கட்டலாம் என்று எதிர்பார்த்து அதற்காகவே காத்திருப்பவள் என்று பலவாறு யோசித்து ராஜேஸ்வரி, சரி ரஞ்சனி, லலிதா வரலைங்கிறா, அவளை மட்டும் தனியா விட்டுட்டு நான் எப்படி வாரது, நீயும் அப்பாவும் போயிட்டு வாங்க என்றாள். அம்மா சொன்னதை கேட்டதும் ரஞ்சனிக்கு எரிச்சலாக இருந்தது. அம்மா, இவளையெல்லாம் நீ ஒரு கணக்கில் எடுக்காதே, தானும் சந்தோஷமா இருக்க மாட்டா, அடுத்தவங்களையும் சந்தோஷமா இருக்க விட மாட்டா. ராஜேஸ்வரி மகளை அதட்டினாள். இப்ப நீ வாய மூட போறியா இல்லையா? கொஞ்ச நேரத்துக்கு முன்னால எல்லாரும் ஒன்னா சினிமாவுக்கு போறோம்னு எவ்வளவு சந்தோஷமா வந்தேன் தெரியுமா? சரி, நான் போய் சுடிதாரை கழட்டி வச்சுட்டு வாரேன் என்று புறப்பட்டவளை லலிதா தடுத்தாள். அம்மா, நானும் வாரேம்மா. யாரும் சுடிதாரை கலட்ட வேண்டாம் என்றாள் லலிதா. மகள் சொன்னதை கேட்டதும் ராஜேஸ்வரிக்கு மனது பொங்கியது. சரிப்பா, நம்ம வண்டியில தானே போறோம், என் வண்டியில நீங்க ஏறிக்கோங்க, லலிதா கூட அம்மா வரட்டும் என்றவாறே வண்டியை எடுக்க போன ரஞ்சனியை சதாசிவம் தடுத்தார். நோ நோ நோ, நான் வரும்போதே ஆட்டோவை பேசிட்டு வந்துட்டேன், இப்போ ஆட்டோ வந்துடும் என்று சொல்லி முடிக்கும் முன்பே ஆட்டோ வந்து விட்டது. எல்லோரும் புறப்பட்டு விட்டார்கள். ஆட்டோவில் ஏறி உட்கார்ந்த சதாசிவம், அட உங்க அத்தையையும் வர சொல்லி இருக்கலாமே என்றார். ரஞ்சனிக்கு சுரீர் என்றது. நீங்களும் அத்தையும் ஒரு நாளைக்கு தனியா போயிட்டு வாங்க, இப்ப வயிற்று பசி பொறுக்க முடியல, ஹோட்டலை பார்த்து போங்க. என்னம்மா நீ அத்தை வீட்டுக்கு வாழ போற பொண்ணு, நீயும் நானும் சொல்லாட்டா கூட அத்தையையும் கூட்டிட்டு வாங்கப்பான்னு சொல்ல வேண்டாமா? பேசாம இருங்கப்பா, எப்ப நான் அத்தை வீட்டுக்கு வாழ போறனோ போறப்ப பாத்துக்கலாம் என்றாள். லலிதா ஆட்டோவில் இருக்கை கொள்ளாமல் உட்கார்ந்திருந்தாள். கதிருக்கும் இவளுக்கும் கல்யாணம் பேசிய நாளிலிருந்து வயிறு மட்டுமல்ல, அவளுக்கு உடம்பே சுமையாகிவிட்டது போல் தோன்றியது. அதற்கு முன்னால் தான் செய்தது தவறுதான் என்றாலும் அதில் ஒரு சந்தோஷமும் குறும்பும் இருந்தது. நாள் தள்ளிப்போன உடனே ரமேஷிற்கு விஷயத்தை சொல்ல வேண்டும், குட்டி பையன் வருவதற்குள் பெரிய பையனான நீ வரவேண்டும் என்று ரகசியமாக போன் பண்ணுவேன்.
அப்போது அவன் படிப்பை கூட முக்கியமில்லை என்று ஒதுக்கி வைத்துவிட்டு ஓடி வருவான். எல்லோரும் சேர்ந்து இந்த விஷயத்தை முதலில் கொண்டாடலாமா, இல்லை கல்யாண விஷயத்தை கொண்டாடலாமா என்று யோசித்தவாறு திண்டாடி கொண்டிருக்கையில் நான் ரமேஷ் கூட சேர்ந்து அதை ரசித்துக் கொண்டிருப்பேன் என்றெல்லாம் என்னென்னவோ வண்ண கனவுகள் கண்டு கொண்டிருந்தாள். ஆனால் இப்போது எல்லாமே பொய்யாகிவிட்டது. அவமானமும் மறுவெறுப்பிலும் தான் அவள் ஒவ்வொரு நாளையும் கழித்துக் கொண்டிருந்தாள். ஒவ்வொரு நாளும் முள்ளின் மேல் இருப்பது போல் அவளுக்கு தோன்றியது. அவளுடைய மனசாட்சி எல்லாம் ஒன்று திரண்டு கூர்மையான ஈட்டியாக தாக்கிக் கொண்டிருந்தது. தனக்கு அம்மாவாகவும் உற்ற தோழியாகவும் இருக்கும் அம்மாவிடம் சொன்னாலாவது இந்த வேதனையிலிருந்து ஒரு முடிவு கிடைக்கும் என்று நினைத்துதான் அம்மாவிடம் சொன்னாள். ஆனால் அம்மாவோ அத்தையிடம் பெரிய பொய்யாக சொல்லி இந்த விஷயத்தை அவர்களிடமிருந்து மறைத்ததும் இல்லாமல் தனக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் மாதிரி காவல் காக்க ஆரம்பித்து விட்டாள். இல்லாவிட்டால் தான் எப்போதோ செத்து தன்னை சதா தேள் கொடுக்காய் கொட்டி கொண்டிருக்கும் இந்த வேதனையிலிருந்து விடுதலையாகி இருப்போம் என்று அவளுக்கு தோன்றியது. அந்த ஆசை நிறைவேறாததில் அவளுக்கு அம்மா மீது கோபமாய் வந்தது. இதோ இப்போது கூட தான் போகும் ஆட்டோ ஏதாவது ஒரு விபத்தில் சிக்கி தான் மட்டும் செத்துப்போக வேண்டும், மற்றவர்கள் பிழைத்து கொள்ள வேண்டும் என்று பேராசை கொண்டவள் உடனே, ஐயையோ, நான் நினைக்கிறதுக்கு மாறா அவர்கள் எல்லாரும் செத்து நான் மட்டும் பிழைத்து கொண்டால், இந்த நினைப்பு வந்த உடனே லலிதா பயத்தில் தன்னை அறியாமல் விளீர் என்று அலறினாள். ஓடிக்கொண்டிருந்த ஆட்டோ சற்றென்று சடன் பிரேக் போட்டு நிற்க எல்லோரும் ஒரு குலுங்கு குலுங்கினார்கள். ராஜேஸ்வரி பயந்து வந்த லலிதாவை கட்டி கொண்டாள். என்னடா, எதுக்காக அப்படி அலறினே, உடம்புக்கு ஒன்றும் இல்லையே என்று கிசுகிசுப்பாக கேட்டபோது, அப்படி இருந்தாதான் சந்தோஷப்படுவேனே என்று லலிதா சொல்லிக் கொண்டிருக்க ரஞ்சினி சிடுசிடுத்தாள். ஒரு பக்கம் பெத்தவங்க பொண்ணுங்களுக்கு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கணும்னு ஆசையா இருக்காங்க. இன்னொரு பக்கம் தான் செஞ்ச தவறுல இருந்து விடுபடுறதுக்கு தான் உயிரை விட காத்துக்கிட்டு இருக்கிற லலிதா. இவங்களோடதுல யாரோட ஆசை தான் நிறைவேற போகுது? இதையெல்லாம் தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் Ammu's Stories. இது விடை கிடைத்து விட்டது.